எல்லோருக்கும் என்னுடைய இனிமையான காலை வணக்கம். இந்த காலகட்டத்தில் நம்ம நம்ம உடம்புக்காக எதுவுமே செய்யாமல் நாம் நோய்வாய்ப்பட்டு எதை சாதிக்கணுமோ அதை சாதிக்க முடியாமல் ஒரு ஏக்கத்திலேயே நாம் இறந்து போயிடுறோம். இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக, ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப உற்சாகமாக நம்ம வாழ்க்கையை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் நடத்தணும் அப்படின்னா ஒரு எளிய முறையில் எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் நம்ம கை தட்டிட்டு சிரிச்சிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக்கலாங்க. இது ஒரு பெரிய கலை. இது ஒரு பெரிய கலை. இந்த கலையை க பத்தாம் தேதியிலிருந்து மத்தியானம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரலும் நான் சொல்லி கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். அதனால் அனைவருமே ரெடியாக இருந்துக்கோங்க. ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப கையை வளைச்சி கா உடம்பை வளைச்சி அதை வளைச்சி இதை வளைச்சி கஷ்டப்பட வேண்டியதில்லை. எல்லா நோய்களும் ஹார்ட்டில் பிளாக்கா, ஒரு பிளாக் இருக்குது, ரெண்டு பிளாக் இருக்குது, மூணு அடைப்பு இருக்குது, நாலு அடைப்பு இருக்குது, அஞ்சு அடைப்பு இருக்குது, மூளையில் ரத்தம் உறைஞ்சிடுச்சு, லங்ஸ் என்னால் மூச்சே விட முடியல, தோல்க பட்டை என்னால் தூக்க முடியல அப்படின்றவங்க, தைராய்டு இருக்குங்கய்யா, எனக்கு எனக்கு முட்டி வலி இருக்குங்கய்யா, மூட்டு வலி இருக்குங்கய்யா, இடுப்பு வலி இருக்குங்கய்யா, எல் ஒன்னில் பிரச்சனைங்க ஐயா, எல் டூவில் பிரச்சனைங்க ஐயா, எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம சிரிச்சுட்டு கை தட்டிட்டு ஆரோக்கியமாக நம்ம எல்லாத்தையுமே சரி செய்துக்கலாம். வாங்க, பத்தாம் தேதி மத்தியானம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் கை தட்டலாம். அரை மணி நேரம் கைத்தட்டல் பயிற்சி, அரை மணி நேரம் நம்ம சொல்ல முடியாத ரகசியங்கள் வெளியிலேயே சொல்ல முடியாது. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த உறவு என்ற விஷயத்தில் அவங்க ஸ்தம்பிச்சிடுறாங்க, அப்படியே தவி தவிக்கிறாங்க, யார்கிட்டையும் சொல்ல முடியாமல். அதை செய்ய சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பயிற்சிகளை அந்த பனிரெண்டு அரையிலிருந்து ஒரு மணி வரணும். அரை மணி நேரம் அது, அரை மணி நேரம் இது. வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத, கேட்க முடியாத, சொல்லித்தர முடியாத ரகசியங்களை நான் சிரிப்பு மூலமாகவும் கை தட்டல் மூலமாகவும் உங்களை மகிழ்விக்க வருகிறேன். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய தொடர்பு எண் nine six double zero six nine three two five two என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பப்படும். அனைவரும் சேர்ந்து பயன்பெறுங்கள். ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழுங்கள். <laughs>